ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சகாய சகாய மாதா சர்ச்சில் இந்த வருஷம் நம்ம குடில் வச்சுருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கான்செப்டில் நம்ம செய்வோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா jerusalem சிட்டியை அப்படியே ரீக்ரியேட் பண்ணலாம், ஒரு சின்ன மினியேச்சராக செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இளைஞர்கள் எல்லாருமே ஒன்று ஒன்று சேர்ந்து நம்ம இதை செஞ்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம நிறைய பெட்டியை பார்த்திங்கன்னா எடுத்துருக்கோம். பாக்ஸை வச்சு ஒரு பில்டிங்கை க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பாக்ஸ்னால் சும்மா ஃப்ளாட்டாக தான் இருக்கும். அதில் வந்து நம்ம எப்படி த்ரீ டி மாதிரி கொண்டு வர்றது, பில்டிங்ஸ்னால் வந்து ஸ்ட்ரக்சர்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்ம தெர்ம தெர்மாக்கோல் ஒட்டி நம்ம அதை வந்து கொஞ்சம் எம்போஸ் ஆகிருக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு பின்னாடி வர்ற பில்டிங் வந்து அந்தளவுக்கு டீட்டெயிலிங் நமக்கு தேவையில்லை. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக பெயிண்டிங்லேயே அதை கொண்டு வந்திருக்கோம். இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து jerusalem சிட்டி பில்டிங்ஸோட ரெஃபரன்ஸ் பார்க்கும்போதுல நிறைய பில்டிங் பார்த்திங்கன்னா வந்து இந்த கலரில் தான் இருந்துச்சு. ஸோ இந்த கலர் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம இந்த கலரை பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடித்து அதுக்கப்புறம் அதில் பில்டிங் பிளாக்ஸ் எல்லாமே செங்கல் கட்டு மாதிரி இருந்ததுனால அது மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுத்துருக்கோம். டோர்ஸ் எல்லாமே அந்த டோர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆன்டிக்கான ஒரு ஃபினிஷில் இருக்கிற டோர்ஸ். அதுவும் இல்லாமல் jerusalem பில்டிங்லாம் நிறைய பில்டிங்லாம் மேலே அந்த ஹெமிஸ்பியர் இருக்கும். ஸோ அது எல்லாமே டீட்டெயிலிங் பண்ணியிருக்கோம் நம்ம. இருபத்தி நாலாந்தேதி நைட்டு கிறிஸ்மஸ் மாஸ். ஆனால் நம்ம இருபத்தி மூணாந்தேதி நை கா இருபத்தி மூணாந்தேதி நைட்டு வேலையை ஆரம்பித்து இருபத்தி நாலாந்தேதி காலைல அஞ்சு மணி வரைக்கும் நைட்டு முழுக்க ஒரே வேலை.
இள இளைஞர்களை ஆர்கனைஸ் பண்ணி கோஆர்டினேட் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம விஜயகுமார் சார் தான். இதை இதுக்கு அப்புறம் நம்ம சர்ச்சு ஃபாதர் சகாய ஜான் ஃபாதர் வந்து கடைசியில் குடிலெல்லாம் முடித்த பிறகு லைட் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போதுல மற்ற எந்த ஃபாதருமே ஒத்துக்கல. ஆனால் இந்த இந்த வருஷம் இந்த ஃபாதர் ரொம்பவே இளைஞர்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நமக்கு லிபரலாக நம்மளோட சாய்ஸை வந்து நம்ம சொல்கிற சஜஷனை சகாய ஜான் ஃபாதருக்கு ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் ஒரு த்ரீ டி வியூ கொடுக்கறதுக்காக நம்ம பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் கட் அவுட் செட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நைட் ஸ்கை பேக்ரவுண்டு, அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு மூணு இன்ச்சு டிஸ்டன் இதில் எம்போஸ் ஆகி எம்போஸ் ஆகிருக்கிற மாதிரி அடுத்த ஒரு கட் அவுட்டு, அதுக்கப்புறம் நம்ம பில்டிங் வர்ற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். மாட்டுத்தொழுவம் வச்சாச்சுன்னா அது பக்கத்தில் கண்டிப்பாக மாடுகளுக்கு ஊற்றுறதுக்காக ஒரு கிணறு இருக்கும். ஸோ அது எல்லாமே யோசித்து கான்செப்டிவாக யோசித்து நம்ம அது பக்கத்தில் ஒரு சின்ன கிணறுக்கான மினியேச்சரும் செஞ்சு வச்சுருக்கோம். கிறிஸ்மஸ் முடிஞ்சிருச்சு. அதனால் அடுத்த புத்தாண்டுக்குள்ளே ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I am Breathe. Thanks for வாட்சிங். பாய்.